ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது க்ரீன் கலர் சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி வேர் வர வைக்கிறதுக்கு நம்ம நட போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த க்ரீன் கலர் சாமந்தி செடியிலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் பண்ணி நட போகிறேன். நம்ம கட் பண்ணிக்க எப்போவுமே புதுசாக வாங்கினா சாமந்தி செடியிலேருந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கிளை நம்ம வந்து பதியத்துக்கு வச்சிடணும். அப்போ தான் ரெண்டு மூணு செடி ரெடி பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு அடுத்த வாட்டிக்கு வாங்க தேவையில்ல. வேறு சாமந்தி செடி கூட நம்ம அதுக்கு பதிலாக வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு செடி வாங்கிட்டு அடுத்த கலர் கூட நம்ம வாங்கிக்கலாம், வேஸ்ட்டாக போகாமல் பிளான்ட்டு சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த காசுக்கு நீங்கள் வேறு செடி கூட வாங்கிக்கலாம். இப்போது இது இது வந்து க்ரீன் கலரு, ரொம்ப டார்க்கு க்ரீன் கூட வருது. ஆனால் இது வந்து இந்த கலர் தான் எனக்கு இப்போதைக்கு கிடச்சிது. இப்போது இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கிளை கட் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து பழைய மண் தான். நான் இது போல் பழைய மண்ணில் தான் நட போகிறேன் கிளை. இது பாருங்கள், சாமந்தி செடி ஏற்கனவே வந்து ப்ரௌன் கலர் வந்து கட் பண்ணிவிட்டு மூணு பக்கம் மூணு கிளை வச்சுட்டோம். இது வந்து மூணு வாரம் ஆகுது, த்ரீ வீக்ஸ் ஆகுது. நம்ம வந்து த்ரீ வீக்ஸ்க்கெல்லாம் ரூட் வந்துட்டு இருக்கோம். அதுக்காக நான் வந்து பூவெல்லாம் கட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இந்த செடி பற்றி நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து இப்போது த்ரீ வீக்ஸ் ஆகுது, வேர் வந்துட்டு இருக்கோம். பூவை வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்தேன். சப்போஸ் மொட்டோட வச்சா அந்த பூ பூக்கலாம், பூக்காமையே கூட போகலாம். எதுக்காக நான் மொட்டோட வைக்கிறேன்னா பூ பூக்கும்னு சொல்லிட்டு வச்சேன். அதே சமயத்தில் நம்ம இப்போ மேலுக்கு கட் பண்ணால் கூட காஞ்சிடும் கிளை, அது போல் இல்லாத இருக்கும் நம்ம மொட்டோட வைக்கும்போது. அதுக்கப்புறம் கூட நம்ம ரூட் வந்தோடனே கூட அந்த மொட்டையெல்லாம் கட் பண்ணிடலாம் பூக்கலைன்னா. சேஃப்டிக்காக தான் நம்ம அது போல் வைக்கணும்னு சொல்கிறது. இப்போ நுனி வந்து நம்மளுக்கு கட் பண்ணிட்டா காஞ்சிடும் சாமந்தி செடி. அதுக்காக நம்ம வந்து இது போல் மொட்டோட வச்சோம்னா பூக்கலைன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து அப்புறமா நம்ம கொஞ்ச நாள் கழித்து வேர் வந்தவுடனே ஃபிஃப்டீன் டேஸ்க்கெல்லாம் வேர் வந்துடும், ஒன் வீக்லேயே வேர் வந்துடும். இருந்தாலும் சொல்கிறேன், நல்லா வர்றதுக்கு சொல்கிறேன் நான். வேர் எல்லாமே வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டேன். நம்ம மேலே வந்து நுனி கட் பண்ணால் தான் நிறைய பிரான்ச்சஸ் போடும், அதுக்காக நான் கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இலை வச்சுட்டு கூட ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது போல் கட் பண்ணிவிட்டு நல்லா வர்றதுக்கு சொல்கிறேன். நான் வந்து இந்த தொட்டிலேருந்து பாருங்கள், அந்தி மல்லி வந்து ஒயிட் கலர் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே நான் வேறு இந்த சாமந்தி செடி வளர்க்க முடியாது, வேர் வந்துட்டுருக்கோம். வேறு தொட்டிக்கு வச்சு தான் நான் மாற்றிட போகிறேன். முன்னாடி நான் சொல்கிறேன், இந்த மூணு பிரான்ச்சஸும் வேறு தொட்டியில் போட்டு மண்புழு எரு வந்து பாருங்கள், மண்புழு எருவு கொஞ்சமாக சாயிலில் கலந்து வச்சிடுவேன். ஏன்னா இது போல் சப்போஸ் வெஜிடபிள் வேஸ்ட்டு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் இது போல் வெர்மி கம்போஸ்ட் கூட வாங்கிக்கலாம், கடையில் விற்கிது. அது கூட நீங்கள் ஒவ்வொரு பாட்டுக்கு வந்து ஒரு ஸ்பூனு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு செடி நட்டிங்கன்னா நல்லா வளரும். செம்மண் மணல் இது போல் நீங்கள் கலந்துட்டு கொஞ்சமாக இந்த வெர்மி கம்போஸ்ட்டு போட்டிங்கன்னா மண்புழு எருவு நல்லா வளரும். அதுக்கப்புறமா நீங்கள் மண்புழு எரு போட்டு இந்த வேர் வந்த செடியை நட்டுடுறீங்க. கொஞ்ச நாள் கழித்து வாழைப்பழம் தோல் இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம், மொட்டு வச்சிடும். இப்போது இந்த செடியிலேருந்து எந்த கிளை கட் பண்ணலான்னா நீங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மொட்டு இருக்கிற கிளை கூட நீங்கள் வைக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த மொட்டு அவ்வளோ சரியில்லை, இருந்தாலும் இந்த கிளை காயாமல் இருக்கிறதுக்காக நான் கிளையை நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஏன்னா க்ரீன் கலர் சாமந்தி வரலன்னு சொல்கிறாங்க, வச்சு கூட பார்த்துட்டோம் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கும் நம்ம ஒரு சேஃப்டிக்கு கிளையெல்லாம் வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இது கூட பழைய சாயில் தான். இதில் கூட நான் வந்து கொஞ்சமாக வெர்மி கம்போஸ்ட் வந்து சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் மணல் கண்டிப்பாக கொஞ்சம் போடணும். இதில் மணலும் இருக்குது. இது போல் நம்ம வச்சுட்டு நல்லா சைடு மண் வந்து காற்று உள்ளே போகாமல் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். நல்லா கொஞ்சம் அழுத்தினோம்னா சாயில் கெட்டியாகிடும், டைட்டாகிடும். டைட்டானோடனே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அதாவது அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இது போல் எதுக்காக நம்ம சாயில் வந்து அழுத்தி வைக்கணும், காற்று போகாமல் சாயில் வந்து டைட்டாக்கணும்னா நம்ம வந்து ஏர் போகாமல் இருக்கும். அதுக்காக. காற்று போயிடுச்சுன்னா கிளை காஞ்சிடும். பாருங்க, இது போல் தண்ணி ஊற்றிட்டு டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாட்குள்ளே ஊற்றின தண்ணி மேலுக்கு வந்து டெய்லி பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வெயிலில் மட்டும் வைக்கக்கூடாது. லைட் வெயில் இருந்தால் கூட எதுவுமே செய்யாது, அதிகமான வெயில் இருக்கக்கூடாது. இப்போ இது போல் நட்ட உடனே நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து ஆலுவேரா தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா மஞ்சள் கரைச்சிட்டு கூட நீங்கள் தண்ணியில் கலந்து ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.